என்ன சாப்பிடுது பாப்பா?
தமிழிக்கு தாய்ப்பால் நிறுத்தி இன்றைக்கி ரெண்டாவது நாள்.
தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, கீரை குழம்பு, சோறு.
இன்றைக்கி அவங்க ஃபுட்டு ஓரளவுக்கு நல்லா எடுத்துக்கிட்டாங்க. புட்டிப்பால் கொடுக்கறதுனால பால் மறந்துட்டாங்க. ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு வேளை வந்து புட்டிப்பால் கொடுக்க வேண்டியிருக்கு கம்பல்சரி.
ஆ, பொம்மை போடலாம், பொம்மை போடலாம், பொம்மை போடலாம்.
அப்போ தான் அது வந்து அவங்க ஈஸியாக மறக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் கம்பல்சரி ஏதாவது ஒரு ஃபுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் உங்களுக்கு.
பார்த்து
அப்போ தான் இன்னும் பெட்டராக இருக்கும் அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்கு.
ஃபேன் ஆஃப் பண்ணு.
மூணாவது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான்வெஜ் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா தாய்ப்பாலில் இருக்கிற சத்து எல்லாமே வந்து அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னும் போது நான்வெஜ் பெட்டர். நான்வெஜ்ஜில் ஃபிஷ்ஷு ரொம்ப பெட்டராக இருக்கும் கொடுக்கறது, அவங்களுக்கு கொடுக்குறது.
ஆ, வாங்கிக்கோ.
ஒரு நாள் விட்டோ இல்லை ரெண்டு நாள் விட்டோ ஒரு நாளைக்கு ஃபிஷ்ஷு, மட்டன் இப்போதைக்கு கொஞ்சம் ஜீரணம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ சிக்கன், ஃபிஷ்ஷு, எக்கு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வரோம் நாங்கள். பால் குடிக்கும்போது சரியாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பால் நிறுத்தினதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்றாங்க, ஃபுட்டு நல்லா சாப்பிட்றாங்க. எது கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிறாங்க, அவங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்றாங்க. ஸோ ஒன்றரை வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, ஒரு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, என் குழந்த சரியாக சாப்பிடல அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபீடிங்கை நிறுத்திடுறது பெட்டர்.
சரி, வாயில் அடிக்க இந்த தண்ணி வந்து குடிச்சுக்கோ. தண்ணி குடிச்சுக்கோடா,
என்ன கேட்டால் ஃபீடிங் ஸ்டாப் பண்ணிட்டாலே அவங்களுக்கு ஃபுட்டு மேலே ஆர்வம் வந்துடுது, ரொம்ப ஆர்வம் வந்துடுது, நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க.
குடிச்சுக்கோ.
ஸோ எல்லாமே தாய்ப்பாலில் வந்து எல்லா சத்தும் இருக்குது, அவங்களுக்கு ஓரளவு சாட்டிஸ்ஃபைடு ஆகிடுது அப்படின்னும் போது அவங்க ஃபுட்டை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
வா வா, வாங்கி
ஸோ அதை நிறுத்தும் போது நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ தமிழிக்குட்டியும் அப்படி தான் நல்லா சாப்பிட்டுட்ருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வா, வாங்கிட்டு போ, வா. டோர் ஓப்பன் ஆகாது, வா.
பட்டு எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ டேப்லெட் கொடுத்தாங்க, பெயின் கேட்டது, பட்டு பால் கட்டிக்கிச்சு. ஐஸ் கட்டி ஒத்தடம் இல்லாட்டி சுடு தண்ணி ஒத்தடம் கொடுக்கலாம். அது ஓரளவுக்கு நல்லா கேட்குது. ஒரு ஒன் வீக்கு அந்த மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும், அம்மாவுக்கு கஷ்டமாக தான் இருக்கும்.
ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷு சாப்பிட்றாங்க.
பால் மறக்கடிக்கும் போது நமக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்களுக்கு ஒரு நாள் அப்புறம் மறந்துடுறாங்க. ஸோ நமக்கு தான் ஒரு ஒரு வாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
பாப்பா கொடுக்குறாங்க.
டேப்லெட் கம்பல்சரி நான் போட்டுட்டு தான் இருக்கேன்.
இல்லை இல்லை,
பெயினுக்கு மட்டும் ஓரளவு கேட்குது, பட்டு பால் கட்டினது வந்து அப்படியே தான் இருக்குது.
கூட.
ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
இந்த டைமில் வந்து நாம் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற ஃபுட்டை அதிகமாக சாப்பிடாம இருக்கிறது கொஞ்சம் நல்லது. அப்போ தான் மில்க்கு கண்ட்ரோல் ஆகும். ரொம்ப பத்தியமெல்லாம் இருக்க தேவையில்லை, நார்மலாக சாப்பிட்லாம். ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற ஃபுட்டு மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்றபடி ரொம்ப இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நல்லதில்லை. சுடுதண்ணி ஒத்தடம் அல்லது ஐஸ் கட்டி ஒத்தடம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு வரலாம்.
இதுலேருந்து எடுத்து ஜூஸா? சாப்பிடுக்கா சூடு இல்லை, சூடு இல்லை, சாப்பிடு.
இது அந்த கட்டி வந்து கரையிற வரைக்குமே நம்ம ஒத்தடம் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கேபேஜ் லீஃப் கூட வச்சு அதுக்கு மேலே இன்னர்ஸு போட்டு போட்டுக்கலாம். அப்படியே இது வந்து டாக்டர் ரெக்கம ரெக்கமெண்டேஷன் தான். நான் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் இதை செய்கிறேன்.
சாப்பிடுக்கா போட்டுக்கோ.
ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கேபேஜ் லீஃப் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒருவேளை நீங்களும் உங்கள் பேபிக்கு வந்து இந்த மாதிரி ஃபீடிங் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பேபியை தள்ளி வைக்க பாருங்கள்.
இந்த சாமி, இந்தா
அதாவது தாத்தா பாட்டிக்கிட்ட விடுறது, நைட்டில் மட்டும் கொஞ்சம் தாத்தா பாட்டிக்கிட்ட விடுறது, அந்த மாதிரி. எங்கள் வீட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ்குட்டியை அவங்க அப்பா தான் கேர் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு ஃபீட் பண்ணுறதோ, அதாவது புட்டிப்பால் கொடுக்குறதோ இல்லை ஃபுட்டு ஏதாவது கொடுக்குறதோ, அது அது கூட நீங்கள் கொடுக்காம தாத்தா பாட்டிக்கிட்ட கொடுத்து கொடுக்குறது, ஹஸ்பண்ட்கிட்ட கொடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணுங்கள். அது வந்து அவங்களுக்கு நம்மளை பார்க்கும்போது உடனே பால் பால் ஞாபகம் வந்து நம்மக்கிட்ட வந்து பால் கேட்பாங்க. நைட்டில் வந்து தொட்டிலில் போடுறது ரொம்ப பெட்டராக இருக்கும். பக்கத்தில் படுக்க வச்சிங்கன்னா பால் கேட்பாங்க. தொட்டிலில் போட்டிங்கன்னா நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது எம்எல் அந்த மாதிரி புட்டிப்பால் கொடுத்துட்டு தூங்க வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நைட் ஃபுல்லாக தொந்தரவே பண்ண மாட்டாங்க. அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை நைட்டில் எந்திரிச்சாலும் அவங்கக்கிட்ட புட்டி கொடுத்து பால் கொடுத்து தூங்க வச்சிடுங்க. இது வரைக்கும் என் குழந்த புட்டிப்பாலே குடிக்கலை அப்படின்னு நான் சொல்கிறவங்க கூட புட்டிப்பால் கொடுத்து பழக்கப்படுத்திட்டு அதுக்கப்புறமா ஃபீடிங் ஸ்டாப் பண்ணுறது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் முதல்லையே புட்டிப்பால் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு தான் நான் ஸ்டாப் பண்ணேன். ஒரு த்ரீ டேஸ் மட்டும் அவங்கள உங்ககிட்ட இருந்து தள்ளி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் மறக்கடிக்கிறது. ஃபீடிங் ஸ்டாப் பண்ணும்போது இருக்கிற பெரிய சவாலே நம்மளையும் கேர் பண்ணணும், அவங்களையும் கேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
அப்படியே திருப்பு.
அந்த சவாலை நான் கடந்துட்டேன்.
இப்படி இப்படி இப்படி.
புடி புடி. இன்னைக்கு முடிஞ்சது. இன்னைக்கு ராத்திரி பூரா மசாஜ். C C C தேன் தேனா இது பிடிச்சோடனே அப்படின்றது. அதெல்லாம் வேணாம். இங்கே ஆ அங்கே வேணாம்ப்பா. நாளைக்கு நாளைக்கு நாம் நாளைக்கு போய் தேன் குடிச்சிக்கலாம் போ. ஏ அந்த பூவை பார்த்ததையும் அப்படின்னு இது பிடிச்சிக்கிட்டே பார்த்து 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 எப்பா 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 தடுமாறுதுடா எப்பா.
வந்துடுறேன் தங்கமே. ஆ
கொய்யா கொய்யாமா? ஆ
மெதுவா.
சரிப்பா.